வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடியுடன் மோதலா, பாஜகவுக்கு தாவ முயற்சியா, sengottaiyan பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது எடப்பாடியுடன் மோதல் காரணமாக பாஜகவுக்கு தாவ உள்ளதாகவும் தகவல்கள் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது குறித்து sengottaiyan அவர்கள் பரபரப்பு பேட்டியும் அளித்திருக்கிறார். அதில் அவர் பேசியிருக்க சூழல் என்னவென்றால், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. sengottaiyan MLA கோபியில் பார்த்திங்கன்னா நேற்று நிபுணர்களிடம் கூறியது, 1972இல் எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் இந்த இயக்கத்தில் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். ஜெயலலிதா காலத்திலிருந்து இன்று வரை 45 ஆண்டுகள் காலம் என என்று நேர்வழி பயணம். இந்த ஒரு சூழலில் இந்த இயக்கத்தை சார்ந்த, அதாவது இந்த இயக்கத்தை சார்ந்தவராக இருக்கட்டும் இருந்தாலும் சரி, ஒரு சிறு குற்றம் கூட சொல்ல முடியாத அளவிற்கு எனது வாழ்க்கை பயணம் அரசியல் பயணமும் மேற்கொண்டப்பட்டிருக்கிறது. நேற்று பத்திரிகையில் வந்துள்ள செய்தியை பார்த்தது போல் எனக்கு பேரதிர்ச்சி தந்திருக்கிறது. அதாவது இது போன்று பெரும் விதத்தில் தகவல்கள் என்பது ஒரு தகவல்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் மற்றவர்கள். அதனால் முன்னாள் கருத்துக்கள் விட கேட்டு எனக்கு விருப்பமும் இல்லை. கோடான கோடி தொண்டர்களின் இதய துடிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இயக்கத்திற்கு நான் தூணாக நின்று பணியாற்றுவேன் என்றும், வருகின்ற எந்த ஒரு எதிர்ப்புகளையும் சரி, எந்த ஒரு முக்கியத்துவத்தையும் அறிந்து நான் செயல்படுவேன். பல்வேறு விவகாரங்களில் எடப்பாடியுடன் செங்கோட்டையனுக்கு மோதல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக திருப்பூர், ஈரோடு மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் குறித்து செங்கோட்டையனுடன் ஆலோசிக்காமல் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தது, திருப்பூர் மக்களவை தொகுதியில் பொறுப்பாளராக வேலுமணியும் அத்தியூர் சட்டசபை அதாவது சட்டப்பேரவை தொகுதியின் பொறுப்பாளராக செங்கோட்டையனின் அரசியல் எதிரி EMR ராஜாவையும் நியமித்ததும், தேர்தல் பணிகளில் ஈடுபடாமல் செங்கோட்டையனின் மருத்துவமனையில் அட்மிட் ஆனதும், தனது ஆதரவாளர்களுடன் அத்தியூரில் ஆலோசனை கூட்டம் நடத்தியதும் என பல்வேறு விவகாரங்களில் எடப்பாடியுடன் செங்கோட்டையனுக்கு மோதல் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் பாஜக சேர sengottaiyan ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியானது. பணம் சுருட்டல் உள்ளிட்ட பல புகார்கள் காரணமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழக பாஜக கூண்டோடு கலைக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் பாஜகவும் சரி, எடப்பாடியுடன் மோதல் தனது சொந்த மாவட்டத்தில் எதுவும் செய்ய முடியாமல் ஓரம் கட்டப்பட்டதாகவும் விரக்கத்தில் உள்ள sengottaiyan பாஜகவின் மாநில தலைவர் பதவி தந்த இணைய சமமா என்று தூது அனுப்பி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாஜகவுக்கு செல்லவில்லை என்று விளக்கமளித்த sengottaiyan எடப்பாடியுடனான மோதல் குறித்து வெளியான எந்த தகவலையும் மறுக்காதது விளக்கம் அளித்ததும் அதிமுக தொண்டர்கள் ஏமாற்றம் அடைய செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப்.